Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம ஆதிவராகி யூடியூப் சேனல். வராகி அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு ஆகஸ்ட் மாசம் முப்பத்தி ஒன்னாம் தேதி சனிக்கிழமை, சனி மகா பிரதோஷம். இந்த நாள் நமக்கு ரொம்ப ரொம்ப அதிசக்தி வாய்ந்த நாளா இருக்கு. இப்படிப்பட்ட அற்புதமான நாள்ல நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாத்துக்கும் இன்னையோட ஒரு முடிவு கட்டுறதுக்கு இன்னைக்கு நைட்டுக்குள்ள ஒரே ஒரு டம்ளர் தண்ணீரை உங்க வீட்ல ஹால்ல இப்ப நான் சொல்ற முறைப்படி வச்சுட்டு நீங்க தூங்கினாலே போதும். நாளைக்கு விடியக்கூடிய பொழுதுல உங்க வாழ்க்கையில ஒரு மேஜிக் நடக்கும்னே சொல்லலாம். உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாத்துக்குமே ஒரு நல்ல தீர்வு, நிரந்தர தீர்வு நாளைய நாள்லேயே உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு நமக்கு சனிக்கிழமை, அது மட்டும் இல்லாம பிரதோஷம் இருக்கு. சனிக்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய பிரதோஷம் ரொம்ப ரொம்ப விசேஷமானது, சக்தி வாய்ந்ததுன்னே சொல்லலாம். அதுலயும் இன்னைக்கு நமக்கு இருக்கக்கூடிய சனி பிரதோஷம் கூடுதல் சிறப்போட தான் இருக்கு. இத பத்தி ஏற்கனவே ஒரு பதிவு நம்ம சேனல்ல நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அந்த வீடியோல இன்னைக்கு சனி பிரதோஷம் இருக்கக்கூடிய நாள்ல சிவபெருமானுக்கு நாம சொல்ல வேண்டிய ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு மந்திரத்தையும் நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அதிர்ஷ்டம் இருக்கிறவங்களால மட்டுமே அந்த மந்திரத்தை சொல்ல முடியும். அந்த மந்திரம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா அந்த வீடியோவோட லிங்கை உங்களுக்காக நான் இங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லயும் எண்ட் ஸ்கிரீன்லயும் மேல ஐகார்ட்லயும் கொடுக்கறேன். கண்டிப்பா செக் பண்ணி பாருங்க. அடுத்ததா இன்னைக்கு நமக்கு இன்னும் ஒரு ஸ்பெஷல் இருக்கு. இன்னைக்கு நமக்கு சனிக்கிழமை, சனி பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். இந்த சனி பகவானுக்குரிய நம்பர்னு பாத்தீங்கன்னா எட்டு. அடுத்ததா மாசமும் எட்டு, வருஷத்தோட கூட்டுத்தொகை ரெண்டு ரெண்டு நாலு. இதை ஆட் பண்ணாலும் நமக்கு எட்டுங்கிற நம்பர் தான் வரும். ஆக மொத்தம் இன்னைக்கு எயிட் எயிட் எயிட்டுங்கிற சேர்க்கை நமக்கு இருக்கு. லா ஆஃப் அட்ராக்ஷன் படி இந்த எட்டுங்கிற நம்பர் அபரிமிதமான அளவில்லாத வளங்களையும் பணத்தையும் நமக்கு ஈர்த்து கொடுக்கும். ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான நம்பர்னே சொல்லலாம். இந்த மாதிரியான நாட்கள்ல நாம செய்யக்கூடிய பரிகாரங்களுக்கும் வழிபாடுகளுக்கும் நிச்சயமா நமக்கு கை மேல பலன் கிடைக்கும். அடுத்ததா பாத்தீங்கன்னா இன்னைக்கு நமக்கு ஆகஸ்ட் மாசத்தோட கடைசி நாள். இது இன்னமுமே சிறப்பு வாய்ந்ததுன்னு சொல்லலாம். ஏன்னா ஒவ்வொரு மாசத்தோட முதல் நாளும் நமக்கு எந்த அளவுக்கு முக்கியமா இருக்கோ அதே அளவுக்கு ஒவ்வொரு மாசத்தோட கடைசி நாளும் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானதா இருக்கு. இது வரைக்கும் நாம அனுபவிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாத்துக்குமே ஒரு நல்ல தீர்வை கொடுக்கக்கூடிய நாளாதான் இந்த மாசத்தோட கடைசி நாள் நமக்கு அமைஞ்சிருக்கு. அந்த வகையில இன்னைக்கு செய்ய வேண்டிய ரெண்டு விதமான பரிகாரங்களை பத்தி இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். முதல் பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நமக்கு இருக்கக்கூடிய முக்கியமான ஒரே ஒரு வேண்டுதல் நிறைவேறதுக்கு இன்னைக்கு நாம எழுத வேண்டிய ரெண்டு வார்த்தைய பத்தி நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அடுத்ததா ரெண்டாவது பரிகாரம், நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே தீர்றதுக்கு இன்னைக்கு நைட்டு நாம செய்ய வேண்டிய தண்ணீர் பரிகாரம்.
இந்த வீடியோல நான் சொல்ல போற ரெண்டு பரிகாரங்களும் பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரங்கள் தான். ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் செய்யலாம். இன்னைக்கு நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இப்ப நான் சொல்ல போற ரெண்டு பரிகாரத்தையுமே செய்யலாம். நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது. சரி, முதல் பரிகாரம் நமக்கு இருக்கக்கூடிய வேண்டுதல்கள் நிறைவேறதுக்கு இன்னைக்கு நாம எழுத வேண்டிய அந்த ரெண்டு வார்த்தை அது என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா நமக்கு பேப்பரும் பேனாவும் தேவைப்படும். கோடு போடாத அன்ரூல்டு பேப்பரா பார்த்து எடுத்துக்கோங்க. அடுத்ததா இதுல எழுதுறதுக்கு ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, அப்படி இல்லைன்னா ப்ளூ கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, இது மூணுல எதை வேணாலும் நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். இந்த பரிகாரத்தை இன்னைக்கு எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா இந்த நாள் ஃபுல்லா எப்ப வேணாலும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். இன்னைக்கு நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ள இந்த பரிகாரத்தை செஞ்சு முடிச்சிருங்க. இதுல குறிப்பா பெஸ்டான டைமிங் சொல்லணும்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு வரக்கூடிய பிரதோஷ நேரம், அதாவது நாலு முப்பது மணில இருந்து ஆறு மணிக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரம் நமக்கு ரொம்ப ரொம்ப பெஸ்டான டைமிங்ஸா இருக்கு. அமைதியான ஒரு இடத்துல உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து உட்கார்ந்துக்கோங்க. உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் சிவபெருமான் கிட்டையும் உங்களுக்கு இருக்கக்கூடிய வேண்டுதல், ஒரே ஒரு வேண்டுதலை வரமா கேளுங்க. இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா உங்க வேண்டுதலை நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய பேப்பர்ல நடந்து முடிஞ்சிட்ட மாதிரி, அப்படி இல்லைன்னா இப்ப நடந்துகிட்டு இருக்கிற மாதிரி நீங்க எழுதுங்க. பாஸ்ட் டென்ஸ் அப்படி இல்லைன்னா பிரசன்ட் டென்ஸ்ல எழுதணும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, என் மனதிற்கு பிடித்த வேலை நான் நினைத்த சம்பளத்தில் கிடைத்து விட்டது. சப்போஸ் இந்த பரிகாரத்தை நீங்க உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காக செய்யறீங்கன்னா அவங்களோட பேரை எழுதி அந்த வேண்டுதல் நிறைவேறிட்ட மாதிரி நீங்க எழுதிக்கோங்க. இப்படி உங்க வேண்டுதலை ஒரு லைன் அப்படி இல்லைன்னா ரெண்டு லைன்ல நீங்க எழுதுனதுக்கு அப்புறமா இப்ப ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய வார்த்தைய அந்த பேப்பர் ஃபுல்லாவே நீங்க எழுதுங்க. அந்த வார்த்தை என்னன்னு இப்ப நானும் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். நம சித்தம், நம சித்தம், நம சித்தம். இந்த வார்த்தையை பத்தி நம்ம சேனல்ல ஏற்கனவே ரெண்டு மூணு பதிவுகள் நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான வார்த்தைன்னே சொல்லலாம். சிவபெருமானோட வழிபாட்டுக்கு உகந்த நாட்கள்ல இந்த நம சித்தம்ங்கிற வார்த்தையை நாம பயன்படுத்தும் போது அந்த சிவபெருமானோட பரிபூர்ணமான அருளால நாம நினைச்ச காரியங்கள், நாம செய்கின்ற காரியங்கள் எல்லாமே நமக்கு சித்தியாகும். அந்த வகையில உங்க வேண்டுதல் நிறைவேறதுக்கு இந்த நம சித்தம்ங்கிற வார்த்தைய நீங்க வேண்டுதல் எழுதி வச்சிருக்கக்கூடிய பேப்பர் ஃபுல்லாவே எழுதிக்கோங்க. அதாவது அந்த பேப்பருக்கு முன் பக்கமும் எழுதுங்க, அந்த பேப்பருக்கு பேக் சைட்லயும் நீங்க எழுதிக்கோங்க. எண்ணிக்கை கணக்கெல்லாம் எதுவுமே வச்சுக்க வேண்டாம். இதுக்கப்புறமா இந்த பேப்பரை மடிச்சு திரும்பியும் ஒரு தடவை சிவபெருமான் கிட்ட பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இந்த பேப்பரை பத்திரமா ஒரு இடத்துல வச்சிருங்க. இதுல எழுதி வச்சிருக்கக்கூடிய வேண்டுதல் நிறைவேறினதுக்கு அப்புறமா இந்த பேப்பரை எடுத்து எரிச்சிட்டு இந்த பிரபஞ்சத்துக்கு நன்றிய சொல்லி நீங்க ஊதி விட்டுருங்க. அப்படி இல்லைன்னா இந்த பேப்பரை ஓடுகின்ற நீர்நிலைகள்ல நீங்க தூக்கி போட்டுடலாம். சரி, அடுத்ததா நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே தீர்றதுக்கு இன்னைக்கு நாம செய்ய வேண்டிய அந்த தண்ணீர் பரிகாரம் என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இதுக்கு நமக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு கண்ணாடி டம்ளர் நமக்கு தேவைப்படும். கண்ணாடி டம்ளர் அப்படி இல்லைன்னா கண்ணாடி பவுல் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இது ரெண்டுமே உங்ககிட்ட இல்லைன்னா பீங்கான் பவுல கூட பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லைன்னா பிளாஸ்டிக் வாட்டர் பாட்டில் ஏதாவது பழைய வாட்டர் பாட்டில் வச்சிருந்தீங்கன்னா அதை இந்த பரிகாரத்துக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. நமக்கு இந்த பரிகாரத்துக்கு மூடி தேவை கிடையாது. அதாவது நீங்க எடுத்துக்கக்கூடிய பாட்டில திறந்து வச்சுதான் இந்த பரிகாரத்தை நாம செய்யணும். அடுத்ததா நீங்க எடுத்திருக்கக்கூடிய வாட்டர் பாட்டில் அப்படி இல்லைன்னா அந்த டம்ளர் ஃபுல்லா நமக்கு தண்ணீர் தேவைப்படும். குடிக்கிற தண்ணீர், ஆர்ஓ வாட்டர், can வாட்டரை நீங்க யூஸ் பண்ண வேண்டாம். சாதாரணமா டேப் வாட்டர் அப்படி இல்லைன்னா ஆத்து தண்ணி, குளத்து தண்ணி, மழை தண்ணீர், இதுல ஏதாவது ஒண்ண நீங்க பயன்படுத்திக்கோங்க. அடுத்ததா நமக்கு தேவைப்படக்கூடிய முக்கியமான பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு தேவைப்படும். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு நைட்டு நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி உங்க எல்லா வேலையும் முடிச்சதுக்கு அப்புறமா நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ள நீங்க செஞ்சிருங்க. இந்த பரிகாரம் மாசத்தோட கடைசி நாளுக்கான பரிகாரம். இந்த மாசம் ஃபுல்லா நம்ம எவ்வளவோ கஷ்டங்களை ஃபேஸ் பண்ணிருப்போம். இந்த கஷ்டங்கள் எல்லாத்துக்கும் இன்னையோட ஒரு முடிவு கட்டுறதுக்கான அற்புதமான பரிகாரம் தான் இது. சரி, இப்போ நீங்க உங்க வேலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா தூங்க போறதுக்கு கொஞ்சம் முன்னாடி எடுத்து வச்சிருக்கக்கூடிய டம்ளர்ல அப்படி இல்லைன்னா பாட்டில்ல ஃபுல்லா தண்ணியை நிரப்பிக்கிட்டு அதுல கல்லுப்ப போட்டு வச்சுக்கோங்க. இந்த டம்ளரை உங்க கையில வச்சுக்கிட்டு உங்க வீடு ஃபுல்லா சுத்தி வாங்க. இப்படி உங்க வீடு ஃபுல்லா சுத்தி வரும்போது உங்க வீட்டுல இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள், இங்க நான் கெட்ட சக்திகள்னு சொல்றது உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய மத்தவங்களோட பொறாமை பார்வை, கண் திருஷ்டி, ஏக்க பெருமூச்சு, நீங்க நல்லாவே இருக்கக்கூடாதுங்கிற எண்ணம், அதே மாதிரி நீங்க அழிஞ்சு போகணும்னு சொல்லி மத்தவங்க உங்களுக்கு விடக்கூடிய சாபம், பில்லி, சூனியம், ஏவல், இது எல்லாமே கெட்ட சக்திகள் தான். இப்படிப்பட்ட கெட்ட சக்திகள் அந்த தண்ணீருக்குள்ள போற மாதிரியும் அந்த கல்லுப்பு இந்த கெட்ட சக்திகளை ஈர்த்துக்கிற மாதிரியும் உங்க மனசுக்குள்ள நீங்க கற்பனை பண்ணி பாருங்க. இதை இன்னும் தெளிவா உங்களுக்கு சொல்லணும்னா நீங்க ஒவ்வொரு ரூம்லையும் மூலை முடுக்குகள் கூட விடாம இந்த தண்ணீரை எடுத்துக்கிட்டு நீங்க போய் அந்த இடத்துல ஒரு நிமிஷம் கூட நிக்கலாம். அப்படி நின்னுகிட்டு ஒவ்வொரு மூலையில இருந்தும் கருப்பு நிற புகை வந்து அந்த தண்ணீருக்குள்ள போற மாதிரி கற்பனை பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி உங்க வீட்டுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு ரூம்லையும் நீங்க செஞ்சதுக்கு அப்புறமா இந்த டம்ளரை உங்க வீட்டுல ஹால்ல ஏதாவது ஒரு இடத்துல வச்சிருங்க. இப்படி ஹால்ல வைக்கும் போதும் அந்த கெட்ட சக்திகள் எல்லாமே அந்த தண்ணீருக்குள்ள இறங்குற மாதிரி உங்க மனசுக்குள்ள கற்பனை பண்ணிட்டு கெட்ட சக்திகள் எல்லாத்தையும் இந்த தண்ணீரோட தண்ணீரா கல்லுப்பு ஈர்த்துக்கிட்டு போகட்டும் அப்படிங்கிற மாதிரி உங்க மனசுக்குள்ள நினைச்சிட்டு உங்க வீட்டுல ஹால்ல ஓரமாவும் நீங்க வைக்கலாம், நட்ட நடுப்புறவும் வைக்கலாம். நாளைக்கு காலையில எந்திரிச்ச உடனேயே நீங்க பிரஷ் பண்றதுக்கு முன்னாடி இந்த தண்ணீரை எடுத்து ஒண்ணு கால் படாத இடத்துல ஊத்தி விட்டுருங்க. அப்படி இல்லைன்னா டாய்லெட்ல நீங்க இந்த தண்ணீரை ஊத்தி விட்டுருங்க.
டாய்லெட்ல தண்ணியை ஊத்தி இந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணணுமான்னு சொல்லி ஒரு சிலர் கேட்பீங்க. நீங்க கேட்க வர்றது எனக்கு புரியுது. இருந்தாலும் இந்த தண்ணீர்ல கெட்ட சக்திகள் நிறைஞ்சு இருக்கும். அதை உங்களாலேயே கூட நாளைக்கு காலையில பார்க்க முடியும். ஒரு சில சமயங்கள்ல அந்த தண்ணீருக்கு மேல ஏடு மாதிரி படிஞ்சு போயிருக்கும். அப்படி இல்லைன்னா அந்த தண்ணீர்ல ஏதாவது ஒரு கலர் வித்தியாசம் உங்களுக்கு தெரியும். இப்படி கெட்ட சக்திகளை உள்வாங்கி இருக்கக்கூடிய தண்ணீரை நீங்க செடிக்கு ஊத்தினா கூட அந்த செடி வீணா போயிரும். அதனால இந்த தண்ணீரை கால்படாத இடத்துல, அப்படி இல்லைன்னா டாய்லெட்ல நீங்க ஊத்தி விட்டுருங்க. இதுக்கப்புறமா அந்த வாட்டர் பாட்டிலையோ அப்படி இல்லைன்னா கண்ணாடி டம்ளரையோ வாஷ் பண்ணிட்டு நீங்க மற்ற பரிகாரங்களுக்கு தாராளமா பயன்படுத்திக்கலாம். இவ்வளவுதான் இந்த பரிகாரம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.